இந்தியாவில் இருக்கக்கூடிய US embassy முக்கியமான ஒரு வார்னிங் கொடுத்திருக்காங்க. இது இந்தியா உட்பட மற்ற எல்லா நாடுகளுக்குமே ஒரு பெரிய எச்சரிக்கை அப்படின்னு சொல்லலாம். மற்ற நாடுகளினுடைய கவர்மெண்ட்டுக்கும் ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி சொல்லியிருக்காங்க அவங்களோட ட்விட்டர் பேஜ்ல. அதற்கு முன்னாடி அமெரிக்கால ரொம்ப நாட்களாகவே, குறிப்பா ட்ரம்ப் பதவியேற்ற நாட்களிலிருந்தே அங்க நிறைய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுட்டு வருது. இந்த நடவடிக்கைகள் ட்ரம்ப் அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க தரப்புல நாங்க இப்படி பண்ணிட்டு தான் இருப்போம் அப்படிங்கிறத மறுபடியும் உறுதிப்படுத்திக்கிட்டே வராங்க. இது மற்ற நாடுகள் மத்தியில ஒரு வித பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதற்கு காரணம் வெளிநாடுகள்ல போய் படிக்கணும், வெளிநாடுகள்ல போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அமெரிக்கா வந்து ஒரு நல்ல சான்ஸை கொடுக்காம ஏன் இப்படி பண்ணுது அப்படிங்கிறத கேள்வியா எழுந்திருக்கு. அமெரிக்கா தரப்புல இருந்து இப்ப வரைக்கும் சொல்றது, நாங்க welcome பண்றோம், எங்க நாட்டுக்கு சட்டப்பூர்வமா வர்றவங்கள நாங்க எதுவும் பண்ண போறதில்ல, எதுவும் கேட்க போறதில்ல. ஆனா எங்க நாட்டுக்கு ஏன் சட்ட விரோதமா வர்றீங்க, வந்துட்டு ஏன் இங்கிருந்து போக மாட்டேங்கிறீங்க அப்படிங்கறதா அமெரிக்கா தரப்புல இருக்கக்கூடியவர்களினுடைய கேள்வி. ரொம்ப நாட்களாகவே நிறைய பேரை நாடு கடத்திட்டு இருக்கிறாங்க. குறிப்பா இந்தியர்களுமே அதுல அதிகமா இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. சில பேர் ஏமாற்று வேலைகள்ல ஈடுபட்டு ஏஜென்சி மூலமா விசா அப்ளை பண்ணி ஃபேக் டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ணி உள்ள போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னும் சில பேர் கரெக்டான லீகலான வழியில தான் உள்ள போயிட்டு அதுக்கப்புறம் ஓவர் ஸ்டே பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னும் சில பேரோ கிரீன் கார்டுக்காக ஃபேக் மேரேஜ் பண்ணிட்டு இந்த மாதிரியான சில ஃப்ராடு வேலைகள்லாம் நடக்குது. இதை தடுக்கிறது தான் எங்க நோக்கம் அப்படிங்கிறத அமெரிக்கா சொல்லிட்டே தான் வராங்க. பட் இருந்தாலுமே சட்டப்பூர்வமா குடியேறியவர்களையும் சேர்த்துதான் நீங்க வந்து அவங்களுக்கும் சேர்த்துதான் ஸ்ட்ரகிள்ஸை கொடுக்குறீங்க, அவங்க கிட்டயும் அதிக சோதனையை நடத்துறீங்க, இதனால அவங்க அதிக அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க, அமெரிக்காவில வந்து செட்டில் ஆகணும் அப்படிங்கிற நினைப்பே வந்து போயிருது அப்படிங்கறது இவங்க தரப்பு குற்றச்சாட்டா வச்சுட்டு வராங்க. இந்த மாதிரி சட்டவிரோதமா குடியேறி இருக்கிறாங்க, அவங்க எல்லாத்தையுமே நாடு கடத்தணுங்கிற நடவடிக்கைகள்ல ஈடுபட்டுட்டு வராங்க. இப்ப லாஸ் ஏஞ்சல்ஸ்ல என்ன நடக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ட்ரம்ப்பை எதிர்த்து அங்க மிகப்பெரிய போராட்டம், லட்சக்கணக்கானோர் வந்து ஸ்ட்ரீட்ல குவிஞ்சு ட்ரம்ப்புக்கு எதிராக கோஷங்கள் போட்டு முழக்கங்களை எழுப்பி அவங்கள விரட்டினாலும் போகாம அந்த போராட்டம் தீவிரம் அடைஞ்சிட்டே தான் வருது. இன்னும் நிறைய பேர் வந்து அமெரிக்கால போய் படிக்கணும் அப்படிங்கிற கனவுகளோட வரக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரியான சுச்சுவேஷன்லாம் வந்து ஒரு வித பயத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கப்படுது. இப்ப மறுபடியும் இந்தியால இருக்கக்கூடிய US embassy ஒரு வார்னிங். என்ன வார்னிங் அப்படின்னா, சட்டவிரோதமா இங்க குடியேறி இருக்கிறவங்கள நாங்க தடுத்துட்டு வரோம், நீங்க அதுக்கு ஆதரிச்சீங்க அப்படின்னா உங்க நாட்டுல இருந்து வரக்கூடியவங்கள நாங்க அனுமதிக்க மாட்டோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப இந்தியால இருக்கக்கூடியவங்க சட்டவிரோதமா குடியேறிட்டு வராங்க, அதை நீங்க தடுக்க நடவடிக்கைகள் எடுக்கணும், எடுக்காம இருந்தீங்கன்னா இந்தியால இருக்கக்கூடியவங்களுக்குமே நாங்க வந்து இந்த விசா கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரிதான் இந்த ட்வீட் இருக்கு. அமெரிக்காவுக்குள்ள சட்டவிரோதமா குடியேறணும் நினைக்கிறவங்களுக்கு உதவி பண்றவங்களை வந்து நாங்க அமெரிக்காவுக்குள்ளேயே விட மாட்டோம், அப்படி யாராவது கண்டுபிடிச்சோம் அப்படின்னா தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி சட்டவிரோதமா குடியேறவங்களுக்கு ஹெல்ப் பண்ற அந்த நிறுவனத்தை நாங்க வந்து ஃபாரின் டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் அப்படின்னு தான் குறிப்பிடுவோம் அப்படிங்கிறத இப்ப தெளிவுபடுத்தியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. அதை வந்து நாங்க தீவிரவாத அமைப்புகளா எடுத்துக்கொள்ளுவோம். யாராவது சட்டவிரோதமா குடியேறதுக்கு ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னா அந்த அமைப்புகளை நாங்க அப்படிதான் ட்ரீட் பண்ணுவோம் அப்படிங்கிறத அமெரிக்கா தரப்புல இருந்து இப்போ ஒரு வார்னிங்கா கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான வார்னிங், இப்போ சட்டவிரோதமா குடியேறி இருக்கிறவங்களை வந்து நாங்க நாடு கடத்தும் நடவடிக்கைகள்ல ஈடுபட்டாலும் அவங்க திரும்ப உங்க நாடுகளுக்கு வந்தா நீங்க ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறீங்க, உங்க நாட்டவங்களை சேர்ந்தவங்க தானே, நீங்க ஏற்க மறுத்தீங்க அப்படின்னா அந்தந்த நாடுகள் மீதும் நாங்க நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதை எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குறிப்பா இப்ப இந்தியால இருக்கக்கூடியவங்க சட்டவிரோதமா அங்க அமெரிக்கால இருக்காங்க, அவங்கள நாடு கடத்தும் பணிகள்ல ஈடுபட்டு இருக்காங்க. அவங்க திரும்ப இந்தியா ஏத்துக்குச்சு அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. திரும்ப ஏத்துக்காம சில வேலைகளை பண்ணாங்க அப்படின்னா இந்தியால இருந்து அமெரிக்கா வரவங்களுக்கு நாங்க விசாவை தரமாட்டோம் அப்படிங்கிறத இப்ப சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு நாட்டுல இருந்து நிறைய பேர் சட்டவிரோதமா அமெரிக்கா செல்றாங்க, அந்த நாட்டின் அரசு இது குறித்து நடவடிக்கையும் தங்கள் குடிமக்களை திரும்ப அழைத்து செல்லவும் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா அந்த நாட்டை சேர்ந்த அனைத்து குடிமக்களுக்குமே அமெரிக்கா விசா தர்றதை ஸ்டாப் பண்ணிடுவோம் அப்படிங்கிற ஒரு பெரிய வார்னிங்கை தான் இப்போ எல்லா நாடுகளுக்குமே அமெரிக்கா கொடுத்திருக்கு. இது ஒரு மிகப்பெரிய வார்னிங் அப்படின்னே எல்லா நாடுகளும் எடுத்துக்கொள்ளும். ஏன்னா சட்டவிரோதமா குடியேறியவர்களை கண்டுபிடிச்சு அவங்கள நாடு கடத்தக்கூடிய நடவடிக்கைகளை ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் ஈடுபட்டு இருந்தாலுமே அவங்கள திருப்பி அழைச்சிக்கவும் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் நீங்க செய்யல அப்படின்னா உங்க நாட்டுல இருக்கக்கூடியவங்க அமெரிக்காவுக்குள்ள வரவே முடியாது அப்படிங்கறது சொல்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். இதனால நிறைய நாடுகள் பாதிக்கப்படும், இந்தியா உட்பட. சோ இதுக்கப்புறம் இந்தியன் கவர்மெண்ட்டும் சரி மத்த நாடுகளினுடைய கவர்மெண்ட்டும் சரி இது குறித்து ஒரு முக்கிய நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிறது தான் பார்க்கப்படுது.